அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் தொடர் இரண்டுல இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா தவ்வாபீன். குரான்ல அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன். அல்லாஹ் நிச்சயமாக பாவம் செய்து தன்னிடம் மீள்பவர்களை நேசிக்கிறான். தவ்வாபீன் அப்படின்றது பாவம் செய்து அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கோரி மீள்றவங்க, அவங்கள தான் தவ்வாபீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ பாவம் செய்யறது அப்படின்றது மனிதர்களுடைய இயல்பான ஒரு விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல நம்மளுக்கு அறிவிக்கிறாங்க, ஆதமுடைய மக்கள் அனைவருமே தவறு செய்யறவங்க தான். அப்போ மனிதர்களுக்குன்னே இயல் இருக்கக்கூடிய ஒரு டீஃபால்ட்டான விஷயம். நிறைய பொருட்களுக்கு நம்ம டீஃபால்ட்டுன்னு டீஃபால்ட்டாக இருக்கக்கூடிய சில செட்டிங்ஸ்னு பார்த்துருப்போம்ல, மிஷின்ஸ்லலாம் கூட பார்த்துருப்போம். அந்த மாதிரி மனிதர்களுக்குன்னே இருக்கக்கூடிய அந்த இயல்பு பாவம் செய்கிறது. அப்போ அதில் சிறந்தவங்க யாருன்னா அந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர்களில் சிறந்தவர் பாவம் மன்னிப்பு கோரி அல்லாவிடம் மீள்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ பாவம் செய்யறது அப்படின்றது மனிதனுடைய இயல்பு. ஆனா அந்த பாவத்தை நினைச்சு வருந்தி அதை உணர்ந்து இனி நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட மீள்றாங்க தெரியுமா, அந்த மனிதர்கள் தான் இரு உலக மக்கள் அனைவரையும் விட சிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு சொல்றாங்க. இந்த இயல்பு அப்படின்றது மனிதனுடைய இயல்பு அப்படின்றது பாவம் செய்யறது அப்படின்னா அல்லாஹ்வுடைய இயல்பு என்ன தெரியுமா? மன்னிக்கிறது. எவ்வளோ பாவங்கள் செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு ஹதீஸ்ல வருது, வானின் முகட்டை தொடும் அளவுக்கு பாவங்கள் செய்திருந்தாலும் நான் மன்னிக்கிறேன், என் கிட்ட மீண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு சொல்றான். குரான்ல முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் அழகா அல்லாஹ் நம்மளுக்கு சொல்றான் என்ன அப்படின்னா, தனக்குத்தானே வரம்பு மீறி பாவம் செய்த அடியார்களே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அழைக்கிறான். யாரை கூப்பிடுறான்? பாவம் செய்த அடியார்களை கூப்பிட்டு சொல்றான், என்னோட அருள்ல நீங்க நம்பிக்கை இழந்துடாதீங்க, நான் மன்னிக்கிறவனா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் அல் கஃபூரா இருக்கான். அப்போ பாவம் செய்யறது அப்படின்றது இயல்பு அப்படின்னா பாவம் செய்து அதுல இருந்து மீளக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும், அந்த சிறந்த மனிதர்களா நம்ம இருக்க முயற்சி செய்யணும். அப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் என்ன சொல்றான், நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். சுப்ஹானல்லாஹ். இந்த பாவம் அப்படின்றது எப்படி தெரியுமா இருக்கும்? ஒரு மனுஷன் ஒரு பாவம் செய்யறான் அப்படின்னா அது அவனோட இதயத்துல ஒரு பிளாக் டாட்டா போய் உட்காந்துக்குமா. அவன் அடுத்தடுத்து பாவம் செய்ய செய்ய அந்த பிளாக் டாட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அவன் பாவம் மன்னிப்பு தேடும் போது அல்லாஹ் கிட்ட அந்த பாவம் மன்னிப்பு, இந்த பாவத்தை நான் செஞ்சுட்டேன் யா ரப்பு, இந்த தப்பை நான் செஞ்சுட்டேன் யா ரப்பு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறான்ல, அப்ப அல்லாஹ் அந்த கரும்புள்ளியை எல்லாத்தையும் நீக்கிட்டு அந்த மனிதனை பரிசுத்தமானவனா ஆக்குறானா. சுப்ஹானல்லாஹ். அப்போ பாவம் மன்னிப்பு தேடுற மனிதனை நேசிக்கிறது மட்டும் இல்லாம அப்படி வர்ற தான் கிட்ட ஓடி வர்ற மனிதர்களா அல்லாஹ் பரிசுத்தமாக்கி ஒரு புது மனிதர்களாக மாற்றி கொடுக்குறான். ஏன் நான் அந்த வார்த்தையை யூஸ் பண்றேன்னா, புது மனிதர்களாக மாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு ஏன் நான் அந்த வார்த்தையை யூஸ் பண்றேன்னா, குரான்ல ஒரு அழகிய சம்பவம் ஒன்று இருக்கும். யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சம்பவம் எல்லாமே, அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டோம், அப்படித்தானே? அதாவது மீனுடைய வயிற்றுக்குள்ள அவங்க போயிட்டாங்க. அவங்க செய்த ஒரு சின்ன தவறுக்காக அல்லாஹ் மீனை கொண்டு அவங்கள முழுங்க விழுங்க செஞ்சுட்டான். அதுக்கப்புறமா அவங்க அந்த மீன் வயிற்றுல இருந்தே பாவ மன்னிப்பு கோரி கோருனாங்க. திருப்பி அல்லாஹ் வந்து அந்த மீனோட வயிற்றுல இருந்து அவங்கள வெளியே வர செஞ்சான். இது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். ஆனா குரான்ல ஒரு இடத்துல அல்லாஹ் நம்மளுக்கு சொல்றான், அப்படியே அந்த செயல் செய்தக்கப்புறமா அவங்கள அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம நம்ம சாலிஹானவர்களாக ஆக்கினோம் அப்படின்னு சொல்றான். எந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா தவறு செய்து அதனை அந்த தப்புலேருந்து மீண்டக்கப்புறமா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் எப்படி மாத்தினேன்னு சொல்றான், சாலிஹானவர்களில் ஒருவராக நாம் ஆக்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்மளுக்கு சொல்றான். இதுவும் குரான்ல தான் இருக்கு. அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயம், இந்த பாவ மன்னிப்பு அப்படின்றது அல்லாஹ் ரொம்ப விரும்பக்கூடிய ஒண்ணா இருக்கு. எப் எந்த அளவுக்கு அல்லாஹ்க்கு அந்த அந்த செயல் விருப்பமானது அப்படின்னா, இப்போ ஒரு மனிதன் ஆஹ் பாலைவனத்துல போயிட்டு இருக்கான், தன்னோட ஒட்டகத்தை ஒட்டகத்தோட போயிட்டு இருக்கான். திடீர்னு அந்த ஒட்டகம் காணாம போயிருச்சு. பாலைவனம்னாலே எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும் தானே. யாருமே இல்லாத அந்த பாலைவனத்துல தன்னுடைய ஒட்டகத்தை தொலைச்சிட்டான். எந்த அளவுக்கு அவன் கஷ்டப்படுவான். திருப்பி அந்த ஒட்டகம் அவன் அவனுக்கு கிடைக்குது. கிடைக்கும் போது அவன் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைவான். யாருமே உதவ முடியாத ஒரு இடத்துல பாலைவனத்துல தான், அதுதான் தன்னோட வாகனமா இருக்கு, போயிட்டு இருக்கான், வாகனம் தொலைஞ்சு போச்சு, அந்த அந்த ஒட்டகம் தொலைஞ்சு போச்சு. திருப்பி தன்னோட கைக்கு கிடைக்கும் போது அந்த மனிதனுக்கு எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். அதை விட இறைவன் பன்மடங்கு சந்தோஷப்படுறானா. எப்போ அப்படி தெரியும், எப்போ தெரியுமா? மனிதர்கள் பாவம் செய்து தாங்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டு வரும் வரும்போது. சுப்ஹானல்லாஹ். அப்போ பாவமே செய்யாத மனிதர்கள் அப்படின்னு உலகத்துல யாருமே இருக்க முடியாது. அந்த மாதிரி உலகம் மாறுச்சு அப்படின்னா அல்லாஹ் அந்த மனிதர்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு வேற ஒரு மனிதர்களை கொண்டு வருவேன்னு சொல்றான். அப்போ மனிதனோட இயல்பா இருக்கக்கூடிய இருக்கக்கூடியது பாவம் செய்யறது அப்படின்றது. பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் கிட்ட மீளும் போது தான் நம்ம சிறந்த மனிதர்களாக மாத்தப்படுறோம். அந்த செயல் தான் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானதா இருக்கு. அப்ப அல்லாஹ் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நிச்சயமாக அல்லாஹ் நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியில அல்லாஹ் இதையும் சேர்த்திருக்கான், தவ்வாபீன், இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன். அப்போ பாவம் செய்யக்கூடிய மனிதர்களை தான் மனிதர்களாக தான் நம்மளும் இருக்கும். இந்த ரமலான் மாதத்துல அல் அளவுக்கு அதிகமா அல்லாஹ் கிட்ட அந்த பாவ மன்னிப்பு கோரணும். யா அல்லாஹ் உன்னுடைய நேசத்திற்குரியவர்களா என்னை ஆக்கிவை அப்படின்னு சொல்லிட்டு அதிக அதிகமா இந்த துவாவையும் சேர்த்து செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.